நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்னைக்கு நாம செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சிறப்பு செய்தி ஒண்ணு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வழங்குபவர் டாக்டர் பிபிஆர் டாக்டர் N.பாலாஜி, வேலூரிலிருந்து நமக்காக அழகான தமிழ்ல ரொம்ப பெருமையா நம்ம ஜெயலலிதா அம்மாவுக்காக அவரு என்னெல்லாம் செய்திருக்காங்க, செய்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா விளக்கி சொல்லியிருக்கிறாரு. நன்றி டாக்டர் ஐயா அவர்களே. இதோ கேட்டு இன்புறுங்கள் அன்பு சொந்தங்களே.
கவிநிலவு இணையதள FM நேயர்களுக்கு எனது வணக்கம். வேலூரிலிருந்து உங்கள் நண்பன் மருத்துவர் பிபிஆர் N.பாலாஜி பேசுகின்றேன். இன்று பிப்ரவரி 24 தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி அம்மாவின் 77வது பிறந்த நாள் இன்று. அவரை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை கேட்போமா? அவரின் புகழை போற்றுவோம். இந்திய பெண்களின் லட்சிய தலைவியாக மற்றும் தைரிய தலைவியாக, பெண் அரசியல் தலைவர்களின் முன்மாதிரியாக விளங்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வாழ்க்கை குறிப்பு. 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மேல்கோட்டை, மைசூர் மாநிலம், அதாவது இன்றைய கர்நாடகாவில் திருமதி சந்தியா, இவரும் பிரபல திரைப்பட நடிகை திரு ஜெயராமன் ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். உடன் பிறந்த மூத்த சகோதரர் திரு ஜே ஜெயக்குமார் ஒருவர் மட்டுமே. கடைசி வரை திருமணமாகாமல் தனி நபராக வாழ்ந்தார். அம்மாவின் பரிணாம வளர்ச்சிகள். 3 மொழிகளில் பிரபல திரைப்பட நடிகை, எழுத்தாளர், திரைப்பட பாடகி, சிறந்த நடன கலைஞர், தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு என பல மொழிகள் தெரிந்தவர். அதிகமான இந்திய மக்களால் நேசிக்கப்பட்ட ஆளுமை திறன் கொண்ட ஒரு பெண் அரசியல் தலைவர். 1982 ஜூன் 4ஆம் நாள் கடலூரில் நடைபெற்ற விழாவில் அஇஅதிமுகவில் இணைந்தார். 28 ஜனவரி 1983 அன்று அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் ஆனார். 1984 நடந்த மாநிலங்களவை தேர்தலில் மார்ச் 24ஆம் நாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் ஆனார். நாடாளுமன்றத்தில் தன் ஆங்கில புலமையால் பல தலைவர்களை கவர்ந்தார். தனது கன்னி பேச்சிலேயே அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை கவர்ந்தார். இவருக்கு நாடாளுமன்றத்தில் 185வது இருக்கை அளிக்கப்பட்டது. அந்த இருக்கை 1962 முதல் 1967 வரை திமுகவின் நிறுவனரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வருமான திரு CN Annadurai அவர்கள் அமர்ந்திருந்த இருக்கை என்பது குறிப்பிடத்தக்கது.
புரட்சி தலைவி அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவராக 1989ஆம் ஆண்டு முதல் 1991 வரை பணியாற்றியுள்ளார். தமிழகத்தின் முதல் இளம் வயது முதல்வர் இவர். தமிழக முதல்வராக 6 முறை பதவி வகித்துள்ளார். இவர் 1991 முதல் 1996 வரையும், 2001ஆம் ஆண்டில் சில மாதங்களும், பின்னர் 2022 முதல் 26 வரையும், 2011 முதல் 2014 வரையும் முதல்வராக இருந்தார். 2015 முதல் 2016 வரையும், பின் 2016 மே முதல் டிசம்பர் 2016 வரை முதலமைச்சராக இருந்து இறந்தார். 10 முறை சட்டமன்ற உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலாளராக இருந்த இவரை புரட்சி தலைவி எனவும் அம்மா எனவும் இவரது ஆதரவாளர்கள் அழைத்தனர். தனது தொட்டில் குழந்தை திட்டத்திற்காக ஐக்கிய நாடுகள் சபையில் கைத்தட்டை பெற்ற முதல் இந்திய முதலமைச்சர் இவரே ஆவார். தமிழகம் முழுவதும் அம்மா உணவகங்கள் ஏற்படுத்தி அதன் மூலம் ஏழைகளின் பசி போக்கினார். கோயில்களில் மதிய வேளை அன்னதானம் திட்டத்தை கொண்டு வந்து பக்தர்களின் மனதை கவர்ந்தார். பெண்களுக்கு திருமணத்தின் போது தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்து புரட்சி ஏற்படுத்தினார். விருதுகள்: 1992இல் மதிப்புறு முனைவர் பட்டத்தையும், 1972இல் கலைமாமணி விருதையும், உக்ரைன் நாட்டின் பன்னாட்டு மனித உரிமைகளுக்கான குழுவால் தங்கமங்கை விருதும் பெற்றார். அம்மாவுக்கு பிடித்த புத்தகங்கள்: ஜான் மில்டன் எழுதிய பாரடைஸ் லாஸ்ட், இழந்த சொர்க்கம், பாரடைஸ் ரீகெயின், மீண்ட சொர்க்கம் போன்ற புத்தகங்களை அடிக்கடி வாசிப்பார். அம்மா இறப்பு 5 டிசம்பர் 2016 அன்று அவருடைய 68வது வயதில் உடல்நலக் குறைவால் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 75 நாள் தீவிர மருத்துவ சிகிச்சைக்கு பின் மாரடைப்பால் காலமானார். அவரின் சமாதி சென்னை மெரினா கடற்கரையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் சமாதி அருகில் அமைந்துள்ளது. மக்களால் நான், மக்களுக்காக நான் என்ற அம்மாவின் வரிகள் அவரின் தன்னலமற்ற தமிழக மக்களுக்காக வாழ்ந்த வாழ்க்கையை குறிக்கிறது. புரட்சி தலைவி மாண்பு அம்மா அவர்களின் பிறந்த நாள் அன்று பிப்ரவரி 24. ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினம் மாநில பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு நாளாக மாண்பு முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் தலைமையிலான தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டு கொண்டாடப்படுகிறது. இந்த இனிய நாளில் புரட்சி தலைவி அம்மாவின் ஆசியுடன் பெண் குழந்தைகள் அனைவருக்கும் பாதுகாப்பு அளிப்போம் என்று அதிமுக சார்பாக உறுதி கொள்வோம். இதுவரை பொறுமையாக கேட்டமைக்கு என் நன்றிகள். உங்கள் நண்பன் மருத்துவர் PPRN Balaji, Vellore.